ஹாய், வணக்கம்ப்பா, வணக்கம் ராம்பாலா, வாங்க வாங்க, வணக்கம்ப்பா, வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களாப்பா? நல்லா இருக்கீங்களா? மார்னிங் மார்னிங் வேலைலாம் இல்லையா இன்னைக்கு? எங்கள் ஆஃபீஸ் நல்லா இருக்கேன் அக்கா. நீங்கள் நல்லா இருக்கப்பா? நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க? ஆஃபீஸில் இருக்கீங்களா? கடையில் வேலை பார்த்துட்டே இருக்கீங்களா?
ஓ, இன்னைக்கு லீவாப்பா இன்னைக்கு? ஆ, சரி சரி சரிப்பா, ஓகேப்பா ஓகேப்பா. ஆ, அதுக்கு பிறகு நேற்று இரவு நம்ம லைவில் பேசுகிற வள்ளல் பெருமானுடைய அந்த ஆன்மீக கருத்துக்கள் குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், வினாக்கள் இருக்கா? இல்லை அது பற்றி கருத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்தால் எனக்கு சொல்லுங்கப்பா. நாம் அது குறித்து இன்றைய லைவ்ல கொஞ்சம் விவாதிப்போம். சிந்தனை வரமாட்டேங்குதுக்கா. சரி சரிப்பா, சரி சரி, ஓகே ஓகேப்பா. இருந்தாலும் இப்போ நான் நான் இப்போ சொல்கிறத மட்டும் நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டு அதை பின்பற்றுங்கப்பா, அது போதும், வேறு ஒன்றும் வேணாம். இப்போதைக்கு நீங்கள் உங்களுக்கு சிந்தனை ஆக்டிவிட்டியாக இல்லைனாலும் பரவாயில்ல. இப்போ நான் சொல்கிறது பிரகாரம் கொஞ்சம் கொஞ்சமாக அசைவத்திலிருந்து சைவத்துக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்துடுங்க. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி உங்ககிட்ட நல்ல கற்று ஆ சரிப்பா சரிப்பா, ஓகேப்பா ஓகேப்பா. உங்ககிட்ட ஆல்ரெடி வந்து நல்ல திங்ஸு உங்கள் மைண்டில் இருக்குது. அது வந்து எனக்கு புரியுது. இருந்தாலும் உங்களுக்கு தடையாக இருப்பது வந்து நீங்கள் சாப்பிட்ற அசைவ உணவாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் அந்த அசைவ உணவை தவிர்த்து சைவத்துக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு மாறுங்கப்பா. அதற்கு பிறகு நான் சொன்னேன்ல, இந்திரிய ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம், கரண ஒழுக்கம்னு சொன்ன பார்த்தீங்களா, அதையெல்லாம் பின்பற்றுங்க. இந்த இந்திரிய ஒழுக்கம்னா வேற ஒன்றும் இல்லைப்பா, கடும் சொற்கள் நம்ம காதுல போகக்கூடாது. அதுக்கு பதில் நல்ல இனிய நாதங்கள், நல்ல இன்னிசைகள், பக்தி பாடல்கள், இப்போ இப்போ நம்ம பேசுகிறோம் சத் விசாரம், இது போன்ற நல் நல்ல நல்ல கருத்துக்களை வந்து காதால கேட்கணும். தீமை நிறைந்த கருத்துக்கள் வந்து நம்ம காதால கேட்கக்கூடாது. நல்ல கருத்துக்களை தான் நம்ம கேட்கணும். நம்முடைய கண்களால் நல்லவற்றை பார்க்கணும். எது நல்லது கெட்டதுன்னு சத்தியமாக நம்முடைய அறிவுக்கு தெரியும். ஏன்னா கடவுள் வந்து நமக்கு அறிவையும் கொடுத்துட்டாரு, அந்த அறிவை பயன்படுத்துகிற சுதந்திரத்தையும் கொடுத்துட்டாரு, ரெண்டையும் நம்மகிட்ட கொடுத்துட்டாரு. அதனால இது நல்லது கெட்டது எனக்கு தெரியாம நான் போய் விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லவே முடியாது யாராலையும், நிச்சயமா சொல்லவே முடியாது. சின்ன குழந்தைக்கு கூட தெரியும் எது நல்லது எது கெட்டதுன்னு கண்டிப்பா தெரியும். ஏன்னா எது நல்லது கெட்டதுன்னு தெரிஞ்சுக்கிற அந்த அறிவை சுதந்திரமாக பயன்படுத்தக்கூடிய தன்மையையும் இறைவன் நம்மக்கிட்ட கொடுத்துட்டு தான் நம்மளை அனுப்பிச்சிருக்காரு. விட்டுட்டு நம்மளை ஃப்ரீயாக விட்டுட்டாரு அவரு. உங்களுக்கு நான் எது நல்லது கெட்டதுன்னு தெரிஞ்சுக்கிற அறிவை கொடுத்துட்டேன், இந்தாங்க வச்சுக்கோங்க. அந்த அறிவை நீங்கள் எப்படி வேணால் யூஸ் பண்ணுங்க. நம்ம கேட்போம், இவ்வளோ பேர் எவ்வளோ கெடுதல் பண்ணுறாங்க, நல்லா தானே இருக்காங்க, திருடுறா நல்லா மாட்டிக்காமல் இருக்கானே, கெட்ட புத்தியாக இருக்கா நல்லா தானே இருக்காங்க, என்ன கடவுள் கண்ணு இல்லையே, இவங்கெல்லாம் ஏன்னு கேட்க மாட்டாங்கன்னு பேசுகிறோம்ல. ஏன்னா கடவுள் விட்டுட்டாரு. ஏன் அவங்களாவே பட்டு கெட்டு திருந்துட்டுன்னு அவர் விட்டுட்டாரு. எல்லாத்தையும் நம்ம பொறுப்புலேயே அவர் விட்டுட்டாரு, அறிவை கொடுத்துட்டாரு. எது நமக்கு நல்லது எது நமக்கு கெட்டதுன்னு கன்ஃபார்மாக நமக்கு தெரியும். அந்த அவர் இறைவன் நமக்கு கொடுத்த அந்த அறிவையும் சுதந்திரத்தையும் நாம சரியான முறையில வந்து பின்பற்றி இந்த ஒழுக்கங்களெல்லாம் கடைபிடிக்கணும். அதுதான் இந்திரிய ஒழுக்கம். நம்முடைய கண்ணு, காது, மூக்கு, ஐம்பொறிகள், இந்த ஐம்பொறிகளையும் நாம எப்படி பண்பாடா ஒழுக்கமான முறையில பயன்படுத்தணுங்கிற அறிவு நமக்கு இருக்கும். அந்த அறிவின் பிரகாரம் இதுதான் கரெக்டு, இதுதான் தப்பு அப்படின்னு நமக்கு தெரியும். அதன் பிரகாரம் போகணும். அதுக்கு பேர் தான் இந்திரிய ஒழுக்கம். இது தீமைன்னு நமக்கு தெரியும். இருந்தாலும் சில சமயத்தில் தீமையை நோக்கி நம்ம போவோம். அதுக்கு என்ன காரணம், அந்த தீமையை நோக்கி நம்ம போவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அது நம்முடைய ஆசை, நம்முடைய அஜாக்கிரதை, நம்முடைய அவசர புத்தி, நம்மளை மறைத்திருக்கக்கூடிய மாயாத்திரைகள், அதுதான் காரணமே ஒழிய வேற எதுவும் காரணம் இல்லை. ஆனால் நம்ம அறிவுக்கு கரெக்டாக தெரியும், இந்த போகிற பாதை தவறுன்னு கரெக்டாக தெரியும். இப்போ நம்ம போகிற பாதை சரின்னு தெரியும். இப்போ நீங்கள் வந்து இங்கே உட்காந்து இந்த சத் இந்த சத் விசாரத்தை நீங்கள் கேட்குறீங்க, இது நல்ல பாதைன்னு உங்கள் அறிவுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதனால தான் உங்களால் இங்கே இருக்க முடியுது. இல்லைன்னா இதை விட்டுட்டு நீங்கள் வேற ஏதோ ஒரு பார்க்க போயிருக்கலாம். அதனால உங் உங்களுடைய அறிவுக்கு தெரியும். இறைவன் சுதந்திரத்தையும் கொடுத்துட்டாரு. ஸோ உங்களுடைய அறிவையும் இறைவன், அது இறைவன் உங்களுக்கு கொடுத்த அறிவையும் சுதந்திரத்தையும் நாம சிறப்பாக பயன்படுத்தி நாம் வந்து ஒழுக்கத்தோடு இருக்கணும். நம்முடைய இந்திரியங்கள், இந்திரியங்கள்னா அந்த உடல் உறுப்புகள், இந்த உடல் உறுப்புகளை வந்து நாம் ஒழுக்கமாக ஃபஸ்ட்டு பின்பற்றணும். அதில் வந்து எது எது ஒழுக்க நெறிகள் அப்படின்னு நமக்கு தெரியும், அதன் பிறகு நடத்தணும். அதான் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது கரண ஒழுக்கம். கரணம் அப்படின்னா நம்முடைய உள் உறுப்பு, அதாவது நமக்கு நம்மக்கிட்ட வந்து மனம்னு ஒன்று இருக்குது. நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருக்குது மனம். அதே மாதிரி நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் புத்தின்னு ஒன்று இருக்குது. அது அதுக்கு பிறகு சித்தம்னு ஒன்று இருக்கு நம்மக்கிட்ட இருக்குது. அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. இப்போ நான் முதல்ல நான் சொன்னது இந்திரிய ஒழுக்கம்னு சொன்னது நம்ம கண்ணுக்கு தெரிகிறது. இந்த கண்ணு கண்ணு காது, மூக்கு, வாய், உடம்பு, இது எல்லாத்தையும் நம்முடைய புறக்கண்ணாலேயே நம்ம பார்க்க முடியுது. இப்படி புறக்கண்ணால் பார்க்கக்கூடிய நம்முடைய உடல் உறுப்புகளை வந்து ஒழுக்கமாக பயன்படு பயன்படுத்துவது வந்து இந்திரிய ஒழுக்கம்.
நம்ம கண்ணுக்கு புலப்படாமல் இருக்கக்கூடிய மனம், நம்முடைய அறிவு, நம்முடைய சிந்தனை, நம்முடைய சிந்தனை, சித்தம், சிந்தனை எல்லாம் ஒன்று தான். சித்தம், நம்மக்கிட்ட இருக்கிற அகங்காரம், நாங்கிற ஈகோ ஒன்று இருக்கும், ஒரு தேவையற்ற ஒரு பகுதி ஒன்று இருக்கும். இது இது எல்லாத்தையும் நாம் எப்படி ஒழுக்கமாக பயன்படுத்துகிறோம், அதுதான் இரண்டு, அதுதான் கரண ஒழுக்கம். கரெக்டாக நம்ம கண் நம்ம புறத்தா கண்ணால் ஒரு பொருளை பார்ப்போம். இந்த பொருள் நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது அறிவு கரெக்டாக சொல்லும். அதுக்கு பிறகு அந்த பொருளை பற்றிய ரெக்கார்டு ஆல்ரெடி நம்முடைய சிந்தனையில நம்ம சித்தத்துல இருக்கும். ஆனா நம் நம்மக்கிட்ட இருக்கிற அகங்காரம் இருக்கு பாரு, ஈகோ இருக்கு பாரு, அந்த புத்தி சொல்றதை கேட்க விடாம நம்ம மனசை வந்து இஷ்டத்துக்கு அலைபாய விடும். ஆனா நம்ம அதுக்கு ஈகோ பயங்கரமாக ஆட்டி படை நிச்சயமாப்பா, நிச்சய நிச்சயமாக. அது என்னன்னா அது வந்து ஒரு பதிவு தான். ஈகோங்கிறது ஆல்ரெடி நம்ம மைண்ட்ல பதிவான ஒரு விஷயம்தான் அது. அது வந்து இந்த ஜென்மத்துல இல்லை, அது நம்ம ஆன்மாவிலேயே ஏதோ ஒரு ஜென்மத்துல வந்து அந்த ஈகோங்கிறது நம்முடைய மைண்ட்ல அப்படியே பதிவாயிடுச்சு. அதை வந்து நம்மளால ரொம்ப அதை அழிப்பது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் அழிச்சுதான் ஆகணும். ஏன்னா நம்ம அறிவுக்கு தெரியுது அது தப்புன்னு, நம்முடைய அறிவுக்கு தெரியுது அது தப்பு தான் அப்படின்னு நம்முடைய அறிவுக்கு நல்லாவே தெளிவா தெரியுது. அதனால நாம நிச்சயமாக என்ன செய்யணும்னா அந்த ஈகோவுக்கு, அந்த அகங்காரத்துக்கு ஆட்படக்கூடாது. அந்த அகங்காரங்கிறது நம்ம கண்ணுக்கு தெரியாம இருக்குது, கண்ணுக்கு தெரியாம இருக்குது. அதனால நம்ம கண்ணு வந்து ஒரு விஷயத்த பார்க்கும், இல்லை காது வந்து ஒரு விஷயத்த கேட்கும். அதை வந்து ஃபஸ்ட்டு உடனே நம்ம ம மைண்ட் என்ன செய்யும், நம்ம மனசு என்ன செய்யும், அதை உடனே புத்திக்கு அனுப்பும். இங்கே பாரு, நான் இதை பார்த்துருக்கேன், நான் இதை செய்யலான்னு இருக்கேன், இதை கேட்கலான்னு இருக்கேன், இது சரியா தப்பா அப்படின்னு சொல்லுவோம். இப்போ போய் நான் பேச போகிறேன், சத் விசாரத்தை கேட்க போகிறேன், இது ரைட்டா தப்பா, உங்கள் மைண்டு கேட்டுக்கும். உங்களை அறியாமல் இதெல்லாம் வேலை செய்யும் ஆட்டோமேட்டிக்காக. இந்த காரணங்கள் உங்களுக்குள்ளார இருந்து வேலை செஞ்சுருக்கும். உடனே உங்கள் புத்தி என்ன சொல்லியிருக்கோம், ஆ சரிதான் கரெக்டு போய் கேளுன்னு சொல்லியிருக்கோம். மனம் என்ன சொல்லும், மனம் அதுக்கு அகங்காரம் என்ன சொல்லும், ஏன் வேணாம் வேணாம், இதை விட வேற இன்ட்ரெஸ்டிங்காக வேற இருந்தால் நம்ம வேற எங்கேயாவது போவோமே, ஏன் வேற ஏதோ இதை விட இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு அப்படி கூட மனம் சொல்லும். ஆனால் உங்கள் அறிவுக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டது, இப்போதைக்கு நமக்கு இது தேவை இது தேவை இல்லைன்னு நல்லா தெரியும். அதை டப்புன்னு பிடிச்சிக்கணும் நம்ம. இதுதான் நிறையா பேர் பிடிக்க மறந்துடுறாங்க. என்ன காரணம், அவங்க அவங்கள மறைச்சிருக்கிற அந்த மாயைகள் தான் அதுக்கெல்லாம் காரணம். அவங்க மறைச்சிருக்கிற மாயையினால அவங்க வந்து என்ன செய்யறாங்க, தடமாறி போயிடுறாங்க, அவங்க அறியாமையால போயிடுறாங்க. அந்த மாயை திரையை நம்ம எப்படியாவது விளக்கிட்டோம்னு வச்சுக்கணும். நம்ம முயற்சி பண்ணி நம்முடைய நன் முயற்சியால் அதை விளக்கிடலாம். அதுக்கு நாம தான் முயற்சி பண்ணணும், நாமளே விளக்கிடலாம். கடவுள் வந்து விளக்குவார்லாம் பார்க்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா கடவுள் நமக்கு அறிவு கொடுத்துட்டாரு, சுதந்திரத்தை கொடுத்துட்டாரு. அந்த மாயையை திரையை வந்து நம்ம விளக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு ஃப்ரீ தான். அதுக்கப்புறம் நமக்கு இதுதான் நல்லது இதுதான் கெட்டதுன்னு நமக்கு நல்லா தெரிஞ்சிடும்.
அது அதை பயன்படுத்தலாம். இது இதுக்கு பேர் தான் கரண ஒழுக்கம். ஸோ இந்த இந்திரிய ஒழுக்கம் நான் சொன்னதை எல்லாத்தையும், இந்த ஐம்புலன்களையும் ஒழுக்கமாக பயன்படுத்துவது, எது சரி தவறுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எந்த ஒரு மாயைக்கும் ஆட்படாமல் மிக மன உறுதியோடு இருந்து அந்த ஒழுக்கங்களை பின்பற்றுவது. எத்தனை தடைகள் வந்தாலும் சரி, எத்தனை மாயைகள் உங்களை வந்து ஆட்கொள்ள வந்தாலும் சரி, சும்மா அதெல்லாம் தயவு தாட்சியம், இதுல மட்டும் தயவு தாட்சியம் பார்க்கக்கூடாது. எல்லா உயிரினத்திலும் தயவு காட்டுங்க, தாட்சணியம் காட்டுங்கன்னு வள்ளல் பெருமான் சொல்றாரு. ஆனா உங்களை வீழ்த்தக்கூடிய அந்த மாயை கிட்ட மட்டும் நீங்க தயவு தாட்சியமே பார்க்கக்கூடாது. கெட் ரெய்டு, அதை ரெய்டு எடுத்துடணும். நீங்க அதை விட்டு உங்களை விட்டு தூக்கி கடாசின்னு எட்ட அதுக்கிட்ட மட்டும் நீங்க தயவு பார்த்தீங்க உங்களை கவுத்துரும். அதனால அந்த விஷயத்துக்கிட்ட மட்டும் நீங்க உங்க மா உங்களை வீழ்த்தக்கூடிய மாயை கிட்ட எந்த விதமான தயவு தாட்சியையும் காட்டவே வேண்டாம். மற்ற எல்லா உயிர்களுக்கும் நீங்க காட்டுங்க தயவு தாட்சினை, ஆனா மாயை கிட்ட மட்டும் காட்டாதீங்க, உங்களை அது கவுத்துரும். அதுதான் வள்ளல் பெருமான். இது வள்ளலாரையும் கவுக்க வந்திருக்கு. அவர் ரொம்ப ஜாக்கிரதையா மன உறுதியோடு இருந்திருக்காரு. அதனாலதான் இன்று அவர் பெரின்ப பெருவாழ்வுல வாழ்ந்துட்டு இருக்காரு. நாமெல்லாம் இங்க உழண்டுட்டு கிடக்குறோம் இங்க. அதனால இந்த இந்திரிய ஒழுக்கம், இந்த கரண ஒழுக்கம், ரெண்டாவது உள்ளது இந்த கரண ஒழுக்கம். ஸோ இப்போ க கண்ணுக்கு புலப்படக்கூடிய இந்திரியங்கள், கண்ணுக்கு புலப்படாத கரணங்கள், இது ரெண்டு. இந்த ரெண்டு ஒழுக்கத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்க் வாங்கிட்டீங்களா? மூணாவது ஆன்ம ஒழுக்கம். அந்த ஆன்ம ஒழுக்கம் தான் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். ஓரறிவு உடைய உயிர் முதல் ஆறு அறிவு படைத்த மனித உயிர் வரை எல்லாரையுமே ஆன்மாவாக மட்டும்தான் நீங்க பார்க்கணும். ஆன்மா அது வந்து ஒரு ஆன்மா, அவ்வளவுதான். டக்குன்னு நீங்க ஒரு ஒருத்தர் ஒருத்தரை பார்க்குறீங்களா, பார்த்த உடனே அவங்க ஆணா பெண்ணா, இல்லை வில விலங்கினமா, இல்லை தாவர இனமா, பறவை இனமா, ஊர்வனையா, இல்லை அசைவுள்ளதா அசைவற்றதா, ஜடப்பொருளான்னு பார்க்கக்கூடாது. இது ஒரு ஆன்மா. உங்களை ஃபஸ்ட்டு திங்கிங் அதை பார்த்த உடனே உங்களுக்கு அப்படிதான் தோணணும். அப்படி ஒவ்வொரு உயிர்களையும் ஒவ்வொரு மனிதர்களையும் நீங்கள் ஆன்மாவாக ஆன்மாவாக மட்டும் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு உங்களை சுற்றி இருக்கிற மாயைகள்லாம் விலகிடும். கோவங்கிற மாயை, காமங்கிற மாயை, பொய்ங்கிற மாயை, மாச்சரியம், அகங்காரம், ஆணவம், ஈகோ, இதில் எல்லா மாயையும் ஆட்டோமேட்டிக்காக உங்களை விட்டு தானாகவே விலகி போயிடும். அதனால் நாம் வந்து எல்லா எந்த உயிரை பார்த்தாலும் எந்த மனிதர்களை பார்த்தாலும் ஆன்மாவாக மட்டும்தான் நம்ம பார்க்குற அந்த மனப்பக்குவத்தை, அதுக்கு பேர் தான் இந்த ஆன்ம ஒழுக்கம். ஸோ வள்ளலார் இந்திரிய ஒழுக்கம், அதுக்கு அடுத்து கரண ஒழுக்கம், அடுத்தது இந்த ஆன்ம ஒழுக்கம். இந்த ஆன்மாவாக மட்டும் நீங்க பாருங்க. ஐயோ ஆன்மா இது இல்லை இல்லை இவங்க இவங்க பேரு ஊரு, இதுக்கு முன்னால உனக்கு செஞ்ச உங்களுக்கு அவங்க செஞ்ச துன்பங்கள், உங்களை அவங்க திட்டினது போனது அதெல்லாம் நினைக்கக்கூடாது. அவங்க அது ஒரு ஆன்மா அப்படின்னு மட்டும் பார்த்து நீங்கள் செயல்பட செயல்படுறதுக்கு மனப்பக்குவத்துக்கு வந்துருங்க. அடுத்தது ஜீவ ஒழுக்கம். ஜீவ ஒழுக்கம்னா இப்போ நான் ஆன்ம ஒழுக்கங்கிறது எல்லா உயிர்களுக்கும் சேர்த்து சொல்லிட்டேன். மனித உயிர் உட்பட ஆடு மாடு ஊர்வன பரப்பன தாவரங்கள் எல்லாம் சொல்லிட்டேன். ஆன்மாவை தேர்ச்சி நிச்சயமாக நிச்சயமாக ஆன்மாவை தேர்ச்சி பெற வேண்டும், அதுதான் முக்கியம். அதில் தேர்ச்சி பெற்றுட்டா நம்ம அடுத்த நிலைக்கு போயிடலாம். இதெல்லாம் வள்ளல் பெருமான் அதெல்லாம் தேர்ச்சி போட்டுட்டு அவர் பாஸ் மார்க் வாங்கிட்டு மார்க் வாங்கிட்டு தான் நம்மளையும் கூப்பிடுறாரு வாங்கன்னு. ஸோ இப்போ நான் சொல்றது ஆன்ம ஒழுக்கம். அடுத்து ஜீவ ஒழுக்கம்னா என்னன்னா வெறும் ஜீவர்கள். ஜீவர்கள்னா யாருன்னா மனிதர்கள். அந்த மனிதர்கள்ட்ட வந்து இவங்க வந்து ஆண் மக்கள், இவங்க வந்து பெண் மக்கள், இவர் வந்து உயர்ந்தவர், இவர் தாழ்ந்தவர், இவர் பெரிய பணக்காரர், இவர் ஏழை, இவர் பெரிய பதவியில் இருக்காரு, இவர் சாதாரண கடைநிலை ஊழியர், இப்படிங்கிற பாகுபாடு பார்க்கக்கூடாது. எல்லா மனிதர்களையும் நாம எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் இல்லாம நம்முடைய சக சகோ உயிர்களாக, சகோதரர்களாக, சகோதரிகளாக தான் நம்ம பார்க்கணும். வள்ளல் பெருமானே நம்ம எல்லாரையும் விழித்து கூடும்போது ஆன்மநேய ஒருமைப்பாடுடைய சகோதர சகோதரிகள் தான் கூடுவார். அந்த இவர் சிக்காகோ நகரில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டுல விவேகானந்தர் போய் பேசினார் அமெரிக்காவில், இந்து சமய மாநாட்டில் கலந்துக்கிட்டாரு. அப்போ அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்க மக்களை பார்த்து, பேரின்பத்தின் குழந்தைகளே, என்னுடைய சகோதர சகோதரிகள் சொன்ன அங்கே இருக்கிற மக்கள் அமெரிக்க மக்களை ஆச்சரியத்தோடு பார்த்தாங்களாம். ஸோ எல்லாரையும் சக சகோதரின்னா என்ன, சக உதிரம். என் உடம்புல எப்படி ரத்தம் சகப்பு கலரில் ஓடுதோ அதே போலதான் உங்க உடம்புலையும் ஓடுது. இதுக்கு பேர் தான் சகோ உதிரம். சகோதரினா என்ன, சகோதரி சகோதரனா என்னன்னா சக உதிரம். நம்மை போன்றே அவருக்கும் ஆன்மா இருக்கு, உயிர் இருக்கு, நம்மை போலவே உடல் இருக்கு, நரம்பு இருக்கு, அதே ரெட் கலர் தான் ரத்தம் ஓடுது. இந்த ஒரு எண்ணத்துக்கு பேரு தான் சகோதரத்துவம்னு பேரு. இந்த சகோதரத்துவ நிலை அதை மட்டும் தான் நம்ம பார்க்கணும். இல்லை இல்லை இவர் பெரிய பணக்காரரு, இவர் ஏழை, இவர் பெரிய பதவியில் இருக்காரு, இவர் மிகப்பெரிய அரசு, இப்படிலாம் நம்ம பார்க்கக்கூடாது. மனிதர்களை மனிதர்களாக மட்டும் பார்க்க வேண்டும். ஆன்மாக்களாக சகோதர சகோதரிகளாக மட்டும் பாவித்து எந்த ஏற்றத்தாழ்வும் பார்க்காம பொதுவான அன்பை நாம அவங்களுக்கு வழங்க வேண்டும். எந்த விருப்பு வெறுப்பு எதுவுமே வேண்டாம். விருப்பு வேண்டாம், வெறுப்பு வேண்டாம். இவங்க ஒரு நம்மளை போன்ற ஒரு சகோதரர், நம்மளை போன்றே இவர் ஒரு உயிர், நம்மளை போன்ற ஒரு ஆன்மா. நம்ம உடம்புல எப்படி சிவப்பு கலர் ரத்தம் ஓடுதோ அதே போலதான் இவர் உடம்புலையும் சிவப்பு கலர் ரத்தம் ஓடுது. அதை மட்டும் நம்ம திங்க் பண்ணிட்டா போதும். அதை தவிர வேற எதுவுமே திங்க் பண்ணக்கூடாது. இந்த இந்த ஒரு ஒழுக்கத்தையும் நாம நமக்குள்ள வளர்த்துக்கிட்டோம்னா நம்மளை விட்டு எல்லா மாயைகள் என்னென்னலாம் நம்மளை பிடிச்சிருக்கோ, எது இதெல்லாம் நம்ம கிட்ட அன்வான்டா இருக்கோ, தேவையில்லாம இருக்கோ, அதெல்லாம் நம்மளை விட்டு சும்மா பறந்துடுச்சு ஓடிடும். ஐயோ இவங்ககிட்ட இருக்க முடியாதுப்பா, இவன் பயங்கரமான ஆளு பறந்துடுச்சு ஓடிடும். அதே மாதிரிதான் வள்ளலார் இருந்து வள்ளலாரை வந்து தாக்கிய எல்லா மாயைகளும் அவரை அவரை விட்டுட்டு அடிச்சு பிடிச்சி ஓடியே போயிடுச்சுங்க.
அதனாலதான் அவருக்கு இன்னி இன்னைக்கு மரணமில்லா பெருவாழ்வு சித்தி நிலையை பெற்று ஒரு பெரின்பத்துல இருக்காரு. அதே பெரின்பத்தை பெறுவதற்காக தான் இப்ப நமக்குள்ள வந்து அவர் இறங்கியிருக்காரு. நமக்குள்ள இறங்கி நம்மளை நம்மளை நமக்குள்ள இருந்துகிட்டு நம்ம அறியாமலேயே நம்மளை அவர் திருத்திக்கிட்டு இருக்காரு. எவ்வளவு பெரிய கருணை தயவு பாருங்க, அவ்வளவு தயவு, எவ்வளவு ஒரு தயவு இருந்தா அவர் இப்படி செய்வார் பாருங்க. அரசியல்வாதி அதே நம்ம அரசியல்வாதி இருக்கான்னு வச்சுக்கணும்ப்பா, ஐயோ ஒரு அரசியல்வாதியிலே நீங்க பாக்காதீங்கப்பா. இது இது வந்து ஒரு இது ஒரு மனித ஆன்மா, இது நம்மளை மாரி இருக்கிறது. என்ன பண்றது, அது மாயையுடைய பிடியில சிக்கிக்கிட்டு இருக்கு, அதனால தவறு செய்யுது. இது வந்து ஏற்றத்தாழ்வு பார்க்குது. இந்த ஆன்மா வந்து நம்மளை எல்லாம் சகோதர சகோதரியா நினைக்காம நம்ம கிட்ட ஏற்றத்தாழ்வு பார்க்குது, பல தே தேவையில்லாத விஷயத்தை செய்யுது அப்படின்னு மட்டும் தான் நீங்க திங்க் பண்ணிக்கணும். அதை தவிர வேற எதுவும் திங்க் பண்ண முடியாது, அவங்களை ஒண்ணுமே செய்ய முடியாது. நீ வேணா ஓரளவுக்கு சொல்ல முடியும், சொன்னா அவங்க கேட்க மாட்டாங்க. அதனால இறை இவங்களெல்லாம் இறைவன் பொறுப்புல விட்டு ஒப்படைச்சிடணும். இறைவா நீங்க இவங்களுக்குள்ளார புகுந்து இவங்களை திருத்துங்க, இவங்க நல் ஒழுக்கத்துல கொண்டு வாங்கன்னு நாம வேண்டிக்க வேண்டியதுதான், வேற வழி இல்லை. முடிந்த அளவுக்கு முயற்சி பண்ணலாம். ஏதோ ஒரு நம்ம வாய் மூலியமாக சொற்கள் மூலியமாகவோ ஏதோ சொல்லி அவங்களை திருத்த பார்க்கலாம், ஏதோ கொஞ்சம் போராடி பார்க்கலாம், இப்படி செய்யுங்கன்னு போராடி பார்க்கலாம். முடியலையா இறைவன்ட்ட விட்டுற வேண்டியதுதான், அவ்வளவுதான். ஸோ நம்ம வந்து எதையுமே இந்த பாகுபாடு பார்க்க வேண்டாம். ஒருத்தரை குறித்து நம்ம வெறுப்படையும் வேண்டாம், விருப்பப்படவும் வேண்டாம். வெறுப்பு வெறுப்பு எதுவும் வேண்டாம். இது நம்மளை பேர் ஒரு சகோ சகோதரர்கள், அவ்வளவுதான். இவங்க ஏன் அவங்க தவறு பண்றாங்க? அவங்க மாயையில சிக்கிக்கிட்டு இருக்காங்க. நாம சிக்கல, அவங்க சிக்கிக்கிட்டாங்க. அதுதான் அவங்க நினைச்சு நம்ம பாவம் தான் பண்ணணும். அவங்க யாராவது தவறு செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பார்த்து உண்மையிலேயே நம்ம பரிதாபப்படணும். ஏன்னா அவங்க மாயையோட பிடியில சிக்கிக்கிட்டு இருக்காங்க. நாமெல்லாம் அந்த அந்த பிடியிலேருந்து த அந்த பிடியை தகர்த்தெறிஞ்சிட்டு எட்ட வந்துட்டோம், தெளிவடைஞ்சு எட்ட வந்துட்டோம். ஆனா அங்க அப்படி வராம அதுல போய் மாட்டிக்கிட்டாங்க. அதனால அவங்கள குறித்து நம்ம கோவப்பட வேண்டாம், எரிச்சல் அடைய வேண்டாம். அவங்கள பார்த்து நம்ம பாவம் தான் படணும். ஐயோ இவங்களுக்கு தெரியலையே, இறைவா நீங்க வந்து இவங்களை காப்பாத்துங்க, அருட்பெருஞ்சோ அப்படின்னு நம்ம வேண்டிக்கணும். அவ்வளவுதான்ப்பா. அது நம்ம இதுல வந்து வெறுப்படைகிறதுக்கு எரிச்சல் அடையிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அது வேண்டாம் நமக்கு. அப்படி இருந்தா நம்ம நாம போய் அடைய வேண்டியது வந்து அடைய முடியாம போயிடும். அந்த ஒழுக்கத்தை வந்து நம்மளால ஒழுங்கா பின்பற்ற முடியாது. நான் சொன்ன மாதிரி இந்த இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கத்தெல்லாம் ஃபர்ஸ்ட் கோவங்கிறதே வரக்கூடாது. கடும் சொற்கள் நம்ம வாயிலேருந்து வரக்கூடாது. கடும் சொற்களை நம்ம காதார கேட்கவும் கூடாது. இப்ப நம்ம கோயிலுக்கு போறோம், பெரிய பெரிய ஞானிகளை பார்க்குறோம், தவசிகளை பார்க்குறோம், உண்மையான தவசிகள் ஞானிகளை பார்க்குறோம்னா இது எல்லாமே இந்திரிய ஒழுக்கத்தில் அடங்குகிறாரு. ஒரு நல்ல இடத்துக்கு போறோம். இப்ப நீங்க கோயிலுக்கு போறீங்க, அதே ஒரு இதுக்கு வேற ஏதோ ஒரு தீய விஷயம் நடக்கிற ஒரு இடத்துக்கு போறீங்க, உங்களுக்கு தெரியும் கோயிலுக்கு போறது. Vallalar சொல்லியிருக்காரு கடவுள் வழிபாடு தான் இல்லைன்னு சொல்லியிருக்காரு, விக்கிரக வழிபாடு இல்லைன்னு சொல்லியிருக்காருன்னு நினைக்க வேண்டாம். அந்த இடத்துல கோவில் அப்படிங்கிறது சமுதாயத்துல ஒரு ஒழுக்கத்திற்கு அடையாளமாக அமர்த்தப்பட்டது. அதை மட்டும் நீங்க பார்க்கணும்.
ஆன்மீகத்துக்குன்னு போக வேண்டாம். அது ஒரு ஒழுக்கம் நிறைந்த இடம். அங்கே போனவங்களுக்கு எல்லாருக்கும் மைண்ட் வந்து இது கோயில், ஸோ இந்த இடத்துல கொஞ்ச நாளைக்காவது நம்ம வந்து நம்மளுடைய தீய விஷயங்களை விட்டுட்டு இது நல்ல மாதிரியா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு அந்த இடத்துக்கு போகும்போது எல்லாருடைய மைண்ட் செட்டு எல்லாருடைய எண்ணங்களும் ஒருமித்து இருக்கும். அந்த இடத்துல சும்மா எவ்வளோ கெட்டவனா இருந்தாலும் ஒரு செகண்டாவது அவங்களுக்கு வந்து அந்த எண்ணம் வரும், ஆக இது கோயில், இங்கே எங்கே வேணாம், இங்கே வச்சுக்க வேண்டாம்டா, இது கோயில்டா, வா நம்ம எட்ட போய் நம்ம வச்சுக்குவோம் அப்படின்னு நினைப்பாங்க யாராக இருந்தாலும். அதனாலதான் அதை அதெல்லாம் ஒழுக்கம் நிறைந்த இடங்கள். அதனாலதான் புனித நீராடுவது, ஸோ அப்புறம் இறைவன் நினைச்சு பக்தி பாடல்கள் பாடுவது, இறை நாதங்களை கேட்பது, நல்ல நாத ஒலிகளை கேட்பது, இது எல்லாமே இந்திரிய ஒழுக்கம் தான். அப்புறம் வெயிலில் போகிறோம், வெயிலில் போ போகும்போது கொடை பிடிச்சிட்டு போகணும், காலில் வந்து காலணி இல்லாமல் எங்கேயும் போகக்கூடாது. அதுக்கப்புறம் நல்லா அழுக்காடை அணியாமல் இருக்கணும், சுத்தமான ஆடைகள் அணிந்திருக்கணும், தூய்மையாக நம்ம உடம்ப வச்சுக்கணும். இப்படி இருக்கு பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் ருசி விரும்பக்கூடாது, பசிக்கு தான் சாப்பிடணும். இது நல்லா ருசியா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ருசி விரும்பி சாப்பிடக்கூடாது. நம்முடைய பசிக்கு தான் நம்ம சாப்பிடணும். எந்த விதமான சுகந்தமா இருக்கு, ஆஹா ஆனந்தமா சுகந்தம் விரும்ப விரும்பக்கூடாது. இதெல்லாம் பல விஷயங்கள் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் இந்த இந்திரிய ஒழுக்கத்துல அடங்கும். இதை எல்லாத்தையும் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம அழகா முறைப்படி கடைபிடிச்சா நம்மளை பிடித்திருக்கிற எல்லா தீவினைகள், மாயா மாயா திரைகள் எல்லாம் அடிச்சு பிடிச்சி ஓடியே போயிடும். அவ்வளவுதான். இப்போ இந்த இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், இது நாலுத்தையும் செஞ்சு முடிச்சாச்சு. இதை பல ஞானிகள் பல காலங்களாக செஞ்சு அதை தேர்ந்து வந்துட்டாங்க. தேர்ந்து வந்தவங்க ஒரு விஷயத்த மறந்துட்டாங்க. என்ன மறந்துட்டாங்கன்னா, அந்த ஜீவகாருண்யம் பண்ணுவதை மறந்து விட்டார்கள். அதனால திரும்ப கீழே இறங்கி வா, நீ எல்லாம் பண்ண ஜீவ எல்லா ஒழுக்கத்தையும் பின்பற்றின, ஆனா ஜீவகாருண்யம்ங்கிற அந்த திறவுகோலை எடுத்துட்டு வர நீ மறந்துட்ட. மேன்மை அடையக்கூடிய இடம். நிச்சயமாப்பா, அதேதான்ப்பா, அதேதான். ஸோ நீ அந்த ஜீவகாருண்யங்கிற சாவியை எடுத்துட்டு வர மறந்துட்ட, சரி போன்னு திரும்பி அனுப்பிச்சிடுவார். அதனாலதான் நம்ம இந்த ஒழுக்கங்களை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது, இந்த ஒழுக்க நடவடிக்கைகளை பின்பற்றி கொண்டு இருக்கின்ற போதே ஜீவகாருண்யங்கிற அந்த திறவுகோலையும் சம்பாரிச்சுக்கணும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜீவகாருண்யம்னா திரும்பவும் சொல்றேன், பசி தவிர்த்தல், உயிர் கொல்லாமை, அது இது ரெண்டும் மெயின். அது இல்லாம ஒரு ஒரு ஆன்மா வந்து ஏதோ ஒரு வருத்தத்துல, ஒரு எளிமையினால, மன கஷ்டத்தால துன்பப்படுது, ஏதோ எந்த ஒரு விஷயத்தாலையும் மாயையில பிடிக்கப்பட்டு கூட அந்த உயிர் அந்த ஆன்மா வந்து தவிச்சுக்கிட்டு இருக்கலாம். அதுக்கு போய் நம்ம நல்லது நல்லது சொல்லி இது தப்பு பாடி மாயையில சிக்கிக்கிட்டு இருக்க, இதுல இருந்து நீ விலகி வா, இது தப்பு, நீ போற பாதை தப்பு அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ற பாருங்க, அது கூட ஒரு ஜீவகாருண்யம் தான். ஒரு ஜீவன் கஷ்டப்படுது, இந்த ஜீவனுக்காக நீங்க ப்ரே பண்ணிக்கிறீங்க பாரு, அதுவும் ஒரு ஜீவகாருண்யம் தான். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன ஜீவகாருண்யங்கள். ஆனா மெயினா வள்ளல் பெருமான் சொல்வது வந்து அந்த பசி தவிர்த்தலும் அந்த உயிர் கொல்லாமையும் தான் அவர் மெயினா சொல்லக்கூடியது.
அதனால ஒரு மெயினாக சொல்லக்கூடியதுதான் அதை வந்து பர ஜீவகாருண்யம்னு சொல்லுவார். மற்றதெல்லாம் அபர ஜீவகாருண்யம்னு சொல்லுவார். அதனால அதை ஃபஸ்ட்டு மெயினாக செய்யணும். சின்ன சின்ன உதவிகள் செய்கிறது, அன்றாடம் செய்கிறது, மனித நேயத்தோடு இருக்கிறது, ஆன்ம நேயத்தோடு இருக்கிறது, இதெல்லாம் சின்ன சின்ன ஜீவகாருண்யங்கள். கர்ணன், ஆஹ் நிச்சயமாப்பா கர்ணன் நீங்க சொன்னீங்கல்ல, அவர் வந்து அந்த ஜீவகாருண்யத்தோடு தான் இருந்தார். அவரால் தான் எல்லா கர்ண கர்ணனை வந்து அந்த இறைவனையும் சாவடிக்க முடியல. அந்த கர்ணர் வந்து ஒரு கொடை வள்ளலா இருந்தார். அந்த அன்னதானம் மட்டும் ஒரு செய்யலையாம். ஆனா ஒரே ஒரு முறை என்ன பண்ணாரா, சாப்பாடு போடக்கூடிய இடம் அங்க இருக்குன்னு சொல்லி ஒரு பசித்த ஒருத்தவர் ஒரு ஏழையை வந்து கை மட்டும் காட்டி விட்டாராம். இந்த இடத்துல இருக்குன்னு வழிகாட்டினாராம். அதுக்கே அவருக்கு அந்த தர்மம் பண்ண புண்ணியம் கிடைச்சிச்சு அவருக்கு. அதே மாதிரி அந்த நம்ம மட்டும் எல்லா விதத்துலையும் கரெக்டாக இருந்துட்டா இறைவனால கூட நம்மளை சாவடிக்க முடியாது. இறைவனுக்கு கூட நம்மளை சாகடிக்கக்கூடிய உரிமை கிடைக்காது. அப்ப இறைவனுக்கே பவர் போயிடும். நாம ஜீவ அவர் தான் நம்மளை படைச்சாரு, அவர் தான் எல்லாம் செஞ்சாரு. இருந்தாலும் நாம வந்து இந்த கர்ணன் மாரி இந்த நெறிமுறைகள் படி இந்த அந்த ஜீவகாருண்யத்தோடு இருந்தா இறைவன் நினைச்சா கூட நம்மளை ஒண்ணும் பண்ண முடியாது. இறைவனாலேயே நம்மளை ஒண்ணும் பண்ண முடியாதுன்னா மற்றவங்களால நம்ம ஏதாவது பண்ண முடியுமா? நிச்சயமா முடியாது. யாராலையும் நம்மளை ஒண்ணும் பண்ண முடியாது. இது மாரி நம்ம எல்லா ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்கி ஜீவகாருண்யத்தோடு இருந்தா மட்டும்தான் என் எதுக்கும் பயப்படாம தலை நிமிர்ந்து நிற்க முடியும். இல்லை பணபலம் இருக்கு, படைபலம் இருக்கு, அதனால நம்ம அப்படி கிடையாது. அதெல்லாம் சும்மா பொய். பணத்தாலேயோ பத்து ஜனம் இல்லை பத்து பணம் வேணும்னு சொல்லுவாங்க. என் ஜனமும் வேணாம் பணமும் வேண்டாம். நீ செய்யக்கூடிய உன்னுடைய ஒழுக்கங்கள், உன்னுடைய தர்மம், இதுதான் உன்னை வந்து தலை நிமிர்ந்து தைரியமா நிக்க வைக்கும். உன்னை யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாதுன்னா, நீங்க உன்னை யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாதுன்னா உன் பாடி கார்டு வச்சிருப்பான் போல் இருக்கு, பெரிய படையை வச்சிருவாங்க கிடையாது. உன்னுடைய பாடி கார்டே உன்னுடைய ஒழுக்கம், உன்னுடைய உனக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரத்தை அறிவுபூர்வமாக செய்வது, ஜீவகாருண்யம் பண்ணுவது, இதுதான் உன்னுடைய உண்மையான பாதுகாவலர். உனக்கு உயிர் பாதுகாப்பு யாருன்னா இதுதான். ஆனா அவன் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் பணம் தான் நம்மளை பாதுகாக்கும், பத்து ஜனம் தான் வந்து நம்மளை பாதுகாக்கும், இல்லைன்னா இவங்க இந்த பெரிய ஆள் நம்மளை பாதுகாப்பாரு, இல்லை இவங்க பாதுகாப்பாங்க, நம்ம அம்மா பாதுகாப்பாங்க, நம்ம அப்பா பாதுகாப்பாங்க, இல்லை நம்ம பெத்த பிள்ளைங்க நம்மளை பாதுகாக்கும், நம்ம கட்டிய கணவரோ இல்லை மனைவியோ நம்மளை பாதுகாப்பாங்க நாம தப்பா நினைச்சிட்டு இருக்கோம். நிச்சயமாக உங்களை காப்பாற்ற வல்லது நீங்க செய்த பாவ புண்ணியம், நீங்க செய்த புண்ணியங்கள், உங்களுடைய ஒழுக்கங்கள், உங்களுடைய அறிவை நீங்க கண்ட்ரோலா பயன்படுத்தின அந்த தன்மை, அது மட்டும்தான் உங்களை பாதுகாக்க வல்லது. ஒவ்வொருவருக்கும் தனித்தனி முறையில அவங்கவுங்க செய்யக்கூடிய அந்த ஒழுக்கங்கள், அந்த புண்ணிய தர்மங்கள், அவங்க அறிவை வந்து எப்படி பயன்படுத்துறாங்க, இது மட்டும்தான் ஒவ்வொருத்தங்களையுமே தனித்தனியா பாதுகாக்க வல்லது. உற்றாரும் பெற்றாரும் உறவினர்களும் உற்ற துணை அன்றே வள்ளல் பெருமான் பாடுறாரு. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க அவங்க அம்மா அப்பா புள்ள இவங்கெல்லாம் தான் உங்களுக்கு உறவு நினைச்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு உற்ற துணைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. சத்தியமா உற்ற துணை இவங்க இல்லை. யமன் வரும்பொழுது யாராவது ஐயோ இவங்க நம்ம அம்மா வச்சே நம்ம அம்மாவை இவங்க அழைச்சிட்டு போறாங்களே நம்ம அப்படின்னு பாக்குறாங்களா? முடியாது. அந்த யமன் வரக்கூடிய நேரத்துல நமக்கு உற்ற துணையாக இருப்பது நாம் செய்கிற புண்ணியம் தான். உணவு அளிப்பதன் மூலமாக ஜனங்கள் நமக்கு உதவி செய்வார்கள். நிச்சயமாப்பா, நிச்சயமாக. நம்ம உணவு அளிக்கும் போது அந்த அந்த மக்கள் வந்து நமக்கு உதவி செய்வாங்க. அந்த ஜனங்களை வந்து இந்த இறைவன் நம்ம கருவியா பயன்படுத்தி நமக்கு உதவி செய்ய வைப்பாரு. இப்போ ஒருத்தர் இப்போ வந்து ஒருத்தர் வந்து உனக்கு உனக்கு வந்து உதவி செய்யறான்னு வச்சுக்கோங்கப்பா, அவர் அந்த உதவியை வந்து அந்த ஆள் செய்யல. அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் உங்களுடைய செயல்பாடை பார்க்குறாரு, உங்களுடைய ஒழுக்கத்தை பார்க்குறாரு, உங்களுக்கு கொடுத்த சுதந்திரத்தை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்கன்னு பார்க்குறாரு. அதை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் அதை முடிச்சுட்டு ஆ அப்படின்னு சொல்லி செய்கிறாரு. அதனால நாம வந்து பசி தவித்தல் அதை மெயினாக பின்பற்றணும்ப்பா. சரிப்பா, கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருந்துச்சுப்பா. நான் திரும்ப ஒரு ரெண்டு மணிக்கா திரும்ப லைவ் போடுறேன்ப்பா. கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்குப்பா. கூ பாப்பா கூப்பிடுது, நான் என்னென்னு பார்த்துட்டு வந்து நான் திரும்ப போடுறேன். ஓகேவாப்பா? டைம் ஆயிடுச்சு. இப்போ தானாக அந்த இதுவும் ஃபோனும் தானாக ஆஃப் ஆகிடும். அதான் திரும்ப ஒரு ரெண்டு மணிக்கு இல்லை நைட்டு பத்து மணிக்கு நான் திரும்ப லைவ் போடுறேன்ப்பா. அப்போ மேற்கொண்டு நம்ம எல்லாம் பேசலாம். ஓகேவாப்பா? நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெரும் ஜோதி அபயம், அருட்பெரும் ஜோதி அபயம்.